ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம புதுசா ஒரு challenge தாங்க நம்ம பார்க்க போறோம். எப்போதுமே நம்ம பணத்தை வச்சு தான் challenge பண்ணுவோம். இந்த முறை பணத்தை வச்சு நம்ம challenge பண்ண போறது கிடையாது. பிளவுஸை வச்சு தான் நம்ம challenge பண்ண போறோம். இன்னைக்கு டே பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நாளை வந்து தள்ளி போட தேவையில்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையே நல்ல நாள் தான். செவ்வாய்க்கிழமையில இருந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை, அதாவது எட்டு நாட்களுக்கு நம்ம challenge பண்ண போறோம். அதாவது இந்த எட்டு நாட்களுக்குமே எழுபது பிளவுஸ் நம்ம கம்பல்சரியா தச்சு முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதுதான் challenge. அது ஒரு நாளைக்கு நம்ம எட்டு பிளவுஸ் தைக்க போறோமோ, இல்ல நாலு பிளவுஸ் தைக்க போறோமோ, இல்ல ரெண்டு பிளவுஸ் தைக்க போறோமோ, அது கணக்கு கிடையாது. செவ்வாய்க்கிழமையில இருந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்குள்ள கம்பல்சரியா நம்ம எழுபது பிளவுஸ் தைக்க போறோம். இதுல நம்ம நார்மல் பிளவுஸ் தைச்சாலும் சரி, இல்ல லைனிங் பிளவுஸ் தைச்சாலும் சரி, எல்லாமே நம்மளுக்கு கணக்கு ஒண்ணுதான், பிளவுஸ் மட்டும்தான். ஓகேங்களா? உங்களுக்கு அடிக்கடி பிளவுஸ் தைக்க நிறைய வருது அப்படின்னா இந்த சவால்ல நீங்களுமே கலந்துக்கலாம். இப்படி நம்ம challenge வச்சு தச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது வரவே வராது. சுறுசுறுப்பா ஆர்வமா நம்மளால தைக்க முடியும். இப்படி நம்ம தச்சோம் அப்படின்னா நம்ம அதிக பணத்துக்கு சம்பாதிக்கவும் முடியும். எல்லாருமே சோம்பேறித்தனம் இல்லாம இந்த மாதிரி ஒரு சேலஞ்சை நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே இந்த டெய்லரிங் தொழிலை சக்சஸ்ஃபுல்லா கொண்டுட்டு போகலாம். நான் இன்னைக்கு challenge வச்சுதான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். ஓகேங்களா? நீங்க ஒருவேளை இந்த challenge உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களுமே கலந்துக்கங்க. அன்னன்னைக்கு நீங்க எத்தனை பிளவுஸ் தச்சிங்கிறத ஏதாவது ஒரு வீடியோல வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. ஓகேங்களா? கண்டிப்பா இந்த challenge உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.